கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவன் நமக்கு கொடுக்கிற வசனம் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 44வது அதிகாரத்திலே 24வது வசனம். நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்கிற வார்த்தையை தேவன் கொடுக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றையும் செய்கிறவர் கர்த்தர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் என்று இந்த நாளிலே சொல்லுகிறார். எல்லாவற்றையும் என்று சொன்னால், ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையிலே பல கனவுகளோடு, பல எதிர்பார்ப்புகளோடு, பல மேலான ஒரு சில எண்ணங்களோடு கூட நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆனால் நமக்கு எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர் அவர் செய்கிறவர் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நமக்கு செய்கிறது ஆண்டவர், நானே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். அப்போ அவர் செய்கிற காரியமெல்லாம் நமக்கு நன்மையாகத்தான் இருக்கும். நமக்கு ஒருபோதும் கர்த்தர் தீமையை செய்ய மாட்டார், நன்மையாகத்தான் செய்வார். ஒரு நாளிலே நான் ஒரு தகப்பனாரிடத்தில் பேசிக்கொண்டிருந்தேன். பேசிக்கொண்டிருக்கும்போது அவர் ஒரு காரியத்தை சொன்னார். என் பிள்ளை என்னிடத்திலே ஒரு நல்ல ஆடையை கேட்கிறாள். அந்த ஆடையினுடைய விலை 2000 ரூபாய். அவள் ஆசைப்படுகிறாள், கேட்கிறாள். நான் உடனே அந்த ஆடையை வாங்கி கொடுத்து விட்டேன். அவள் மகிழ்ச்சி அடைந்தாள். ஆனால் அடுத்த நாளிலே அவள் ஒரு வெட்டுகிற பிளேடை கேட்கிறாள். அந்த பிளேடுடைய விலை வெறும் 2 ரூபாய். தகப்பனார் 2000 ரூபாய்க்கு ஆடை வாங்கி கொடுத்தவர் பிளேடை விரும்பி கேட்கிறாள் என்று சொல்லி 2 ரூபாய் தானே வாங்கி கொடுத்து விடலாம் என்று எந்த தகப்பனும் நினைக்க மாட்டான். நான் வாங்கி கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் அந்த பிளேடை வாங்கி அவள் அவளுடைய கையை வெட்டி கொள்வாள், அவளுடைய உடல் உறுப்புகளை எங்கேயாவது வெட்டி கொள்வாள், அதனால் வாங்கி தர மாட்டேன். அப்போ ஒரு தகப்பனுக்கு ஒரு பிள்ளைக்கு எது கொடுத்தால் நன்மை, எது கொடுத்தால் நன்மை இல்லை என்பது நன்றாக தெரியும். அதைவிட நம்மை படைத்த ஆண்டவராகிய கர்த்தர் நமக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை கொடுக்கக்கூடாது என்பதை நன்றாக அறிந்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னார். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, அதனாலே இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில பல காரியங்களை எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் ஒன்றை மாத்திரம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் கூட எல்லாராலும் தேவனால் பயன்படுத்தப்படுகிற, எல்லாராலும் மதிக்கப்படுகிற ஒரு பெரிய ஊழியக்காரர், ஒரு பெரிய தேவ மனிதன். அவர் சொல்லுகிற சாட்சி என்ன? நான் நன்றாக படித்து பெரிய அதிகாரியாய் வர வேண்டும், பெரிய ஒரு பதவியில் வர வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பிலேயே தோல்வி அடைந்தார். ஆனால் அந்த நாளிலே அவருக்கு அது பயங்கர விசனமாயிருந்தது, கஷ்டமாயிருந்தது. ஆண்டவரே, என்னுடைய கனவு இப்படி தானே இருக்கிறது, ஆனால் இன்றைக்கு நான் தோல்வி அடைந்து இதோடு என்னுடைய படிப்பு தொடர முடியாது என்று சொல்லி. ஆனால் அதிலும் அவர் கர்த்தரை சார்ந்து கொண்டார். இன்றைக்கு அநேகருக்கு ஒரு பிரயோஜனமான ஒரு பெரிய ஊழியக்காரராய் அவரை தேவன் பயன்படுத்தி வருகிறார். இன்றைக்கு அவர் ஒருவேளை ஒரு படித்து மருத்துவராயிருந்தால், படித்து ஒரு IPS அதிகாரியாயிருந்தால், படித்து ஒரு IAS அதிகாரியாயிருந்தால், அவர்கள் அந்த துறையில் மட்டும்தான் அவர் இருக்க முடியும். ஆனால் இன்றைக்கு அத்தனை IPS அதிகாரிகளுக்கும் IAS அதிகாரிகளுக்கும் அத்தனை மருத்துவர்களுக்கும் அத்தனை அரசாங்க உயர்துறை அதிகாரிகளுக்கும் மேலாக கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுகிற ஒரு தேவ மனிதனாக அவரை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நாளே அவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அன்றைக்கு எனக்கு அது விசனமாய் இருந்தது, ஆனால் இன்றைக்கு ஒருவேளை நான் மருத்துவராக இருந்தால் நானும் ஒரு மருத்துவனாய் போய் அந்த இடத்துல உட்கார்ந்து வசனத்தை கேட்டுக்கொண்டிருப்பேன். ஆனால் இன்றைக்கு அத்தனை மருத்துவர்களுக்கும் அத்தனை அதிகாரிகளுக்கும் அத்தனை IPS IAS அதிகாரிகளுக்கும் கர்த்தருடைய வசனத்தை சொல்லுகிற மேலான இடத்துல என்னை கர்த்தர் வைத்திருக்கிறாரே என்று சொன்னால் அவர் நமக்கு செய்வது எல்லாம் நன்மைக்காக இருக்கும். அதனால் நம்முடைய வாழ்க்கையிலே அவர் எல்லாவற்றையும் செய்கிறவர் அவர்தான். நமக்கு ஒருவேளை விருப்பம் இருக்கலாம், இப்படியெல்லாம் இதிலிருந்து இப்படியெல்லாம் நடந்து இப்படியெல்லாம் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லி நினைக்கலாம். ஆனால் தேவனே எல்லாவற்றையும் செய்கிற கர்த்தர். ஒரு வசனம் சொல்லுகிறது, ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கிருங்கள் என்று சொல்லி. நிச்சயமாய் நம்மை எப்பொழுது உயர்த்த வேண்டும், எப்பொழுது மேன்மைப்படுத்த வேண்டும், எப்பொழுது எதை நமக்கு தர வேண்டும் அப்படி என்பது நம்மை படைத்த ஆண்டவருக்கு நன்றாக தெரியும். அதனாலே அவைகள் எல்லாவற்றையும் திட்டம் செய்து ஏற்ற காலத்திலே ஏற்ற காரியங்களை உங்களுக்கு நேர்த்தியாய் தேவன் செய்வார், நேர்த்தியாய் தருவார். அதனாலே நாம் நிச்சயமாக நம் தகப்பனிடத்தில் எது வேணா கேட்கலாமே. அருமையான வாலிப பிள்ளைகள் எது வேணா கேட்கலாமே, எப்படி வேணா கேட்கலாமே அப்படின்னு நாம் நினைக்கலாம். ஆனால் அது கர்த்தருக்கு விருப்பமா, கர்த்தருடைய திட்டமா என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அதனால் நமக்கு வேண்டிய எல்லாவற்றையும் செய்கிறவர் அவர்தான். அவர் கொடுப்பது நிச்சயம் நமக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். அதனாலே அவரிடத்தில் அவர் கொடுத்து அவருடைய விருப்பப்படி பெற்றுக்கொள்வோம். கட்டாயப்படுத்தி பெற்றுக்கொள்ள வேண்டாம், அவர் விருப்பப்படி பெற்றுக்கொள்வோம். அவர் நமக்கு வேண்டியதெல்லாம் நன்மையாய் செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.